கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? சந்தோஷமாக இருக்கிறீங்களா? சமாதானமாக இருக்கிறீங்களா? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. தேவனால் செப்டம்பர் மாதம் முழுவதும் அவருடைய கையிலே இருந்து நடத்தப்பட்டோம், அங்கீகரிக்கப்பட்டோம், ஆசீர்வதிக்கப்பட்டோம். ஆமென். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபர் மாதம் இந்த ஒன்றாம் தேதி தேவன் நமக்கு வாக்குத்தத்தமாய் கொடுக்கிற வசனம் ஆதியாகமம் பன்னெண்டாம் அதிகாரம் இரண்டாவது வசனம், நீ ஆசீர்வாதமாயிருப்பாய். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இந்த வார்த்தை ஆபிரகாமுக்கு தேவன் தரிசனமாகி சொன்ன வார்த்தை. ஆபிரகாமுக்கு சொன்னபடி தேவன் ஆபிரகாமை தேவன் ஆசீர்வதித்தார். ஆபிரகாம் கர்த்தரை அதிக அதிகமாய் விசுவாசிக்கிறவர், கர்த்தருடைய சொல்லுக்கு கீழ்ப்படியக்கூடியவர். ஆமாம், கர்த்தர் அதனால் ஆபிரகாமை அதிகளவு சம்பூர்ணமான ஆசீர்வாதத்தினால் நிரப்பி நடத்தினார். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, நாமும் தேவனை நம்புகிறோம் அல்லவா? தேவனை விசுவாசிக்கிறோம் அல்லவா? கர்த்தரையே நம்பி வாழ்கிறோம் அல்லவா? ஆண்டவர் இந்த மாதத்தில் நம்மை பார்த்து தான், உங்களை பார்த்து தான் கர்த்தர் சொல்லுகிறார். உன் குடும்பத்துக்குள்ளாக இருக்கிற தரித்திரம், கஷ்டங்கள், நஷ்டங்கள், போராட்டங்கள், பிரச்சனைகள், எல்லா வியாதிகள், எல்லா பலவீனங்களும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஓடப்போகிறது. கர்த்தருடைய ஆசீர்வாதம் நமக்குள்ளாக, நம்ம குடும்பத்துக்குள்ளாக, உங்கள் வாழ்க்கைக்குள்ளாக, உங்கள் வேலைகளுக்குள்ளாக ஆண்டவர் தந்து உங்களை ஆசீர்வாதமாக வைத்துக்கொள்ளப் போகிறார். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, எதை குறித்தும் பயப்பட வேண்டாம், கலங்க வேண்டாம். பிள்ளைகள் இல்லாமல் கஷ்டப்படுறீங்களா? வேலையில் ஒரு ஆசீர்வாதம் இல்லாமல் கஷ்டப்படுறீங்களா? குடும்பத்துக்குள்ளாக ஒரு ஆசீர்வாதம் இல்லையே, தரித்திரம் தலைவிரித்து ஆடுதே என்று ரொம்ப கஷ்டத்தோடு தேவனை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறீங்களா? கர்த்தர் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டு தான் இருக்கிறார். இந்த அக்டோபர் மாதம் கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார், நீ ஆசீர்வாதமாயிருப்பாய், உன் கஷ்டங்கள் ஓடும், உன் நஷ்டங்கள் விலகி ஓடும், எல்லாம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஓடும். கர்த்தருடைய ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும் என்று வேதத்தில் வாசிக்கிறோம் அல்லவா? கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களுக்குள்ளாக, உங்கள் குடும்பத்துக்குள்ளாக வந்து உங்களை தேற்றும், ஆற்றும், நடத்தும். கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களுக்குள்ளாக எப்போதும் இருக்கும் என்று கர்த்தர் என்று வாக்கு பண்ணுகிறார். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தரை விசுவாசியுங்கள், கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியுங்கள், அவரையே நம்பியிருங்கள். நிச்சயமாக சொல்லுகிறேன், கர்த்தர் ஒரு நாளும் நம்மை விட்டு விலகுவதும் இல்லை, அவர் கைவிடுவதும் இல்லை. நம்ம கூடவே இருப்பார், மகாபலனாய் இருப்பார், ஆசீர்வாதமாய் இருப்பார். கூடவே இருந்து சந்தோஷமாய் சமாதானமாய் கரங்களை பிடித்து நடக்க வேண்டிய வழியை தேவன் காட்டி ஆசீர்வாதத்தோடு கூட ஒரு வாழ்க்கையை வாழ கர்த்தர் கிருபை செய்வார். ஆமென்.